வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனுப்பட்டி, புளியம்பட்டி, கே. கிருஷ்ணாபுரம் ஊராட்சிகளின் எல்லைப் பகுதிகளில் 24 மணி நேரமும் கிராவல் மண் கடத்தல் ஜோராக நடக்கிறது. டிப்பர் லாரிகள் செல்ல வசதியாக சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. 100 அடிக்கு மேலாக பொக்லைன் மூலம் பூமியை குடைந்து கிராவல் மண்ணை அள்ளி செல்வது தொடர்கிறது. இரவு பகலாக நடக்கும் கனிம வள கொள்ளை குறித்து கிராம மக்கள் கனிம வளம், வருவாய் மற்றும் போலீஸ் அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் கண்டுகொள்ளவில்லை. கடத்தப்படும் கிராவல் மண் கேரளாவிற்கு கொண்டு செல்லப்படுவதாகவும் கிராம மக்கள் கூறினர். கனிம வள கொள்ளையில் அதிகாரிகள் மற்றும் போலீசார் அமோக ஆதரவு இருப்பதால் மண் கடத்தல் மாஃபியா கும்பல் முடிந்த அளவு பூமியை குடைந்து கிராவல் மண் கொள்ளையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. Sitroli foundation, Bharat sports club மற்றும் கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையம் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொது பிரிவினர்கள் பங்கேற்ற கூடைப்பந்து போட்டி கவுண்டம்பாளையம் கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் 13 வயதுக்கு உட்பட்ட பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான 3 பேர் கூடைப்பந்து போட்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தென்மண்டல அளவிலான ஐவர் வீல் சேர் போட்டி நடத்தப்பட்டது. பொதுப்பிரிவில் 50க்கும் மேற்பட்ட அணிகள் மற்றும் வீல் சேர் கூடைப்பந்து பிரிவில் கோவை, புதுச்சேரி, கர்நாடகா, வேலூர் உள்ளிட்ட அணிகள் பங்கேற்றன. பொதுப்பிரிவு போட்டியில் கோபால் நாயுடு பள்ளி அணி 8-5 என்ற புள்ளி கணக்கில் நவ பாரத் அணியை வென்றது. ராஜலட்சுமி மில்ஸ் பி அணி 21-4 என்ற புள்ளி கணக்கில் பாரதி ஏ அணியை வென்றது. பாரதி பி அணி 9-2 என்ற புள்ளி கணக்கில் பெர்க்ஸ் ஏ அணியை வென்றது. YMCA C அணி 12-10 என்ற புள்ளி கணக்கில் ராஜலட்சுமி மில்ஸ் டி அணியை வென்றது. வீல் சேர் கூடைப்பந்து போட்டியில் கோவை ஏ அணி 9-2 என்ற புள்ளி கணக்கில் புதுச்சேரி அணியை வென்றது. கர்நாடகா சி அணி 1-0 என்ற புள்ளி கணக்கில் ஈரோடு அணியை வென்றது. வேலூர் ஏ அணி 7-3 என்ற புள்ளி கணக்கில் கர்நாடகா டி அணியை வென்றது. இந்திய கிரிக்கெட் போர்டு சார்பில் 19 வயதுக்கு உட்பட்ட கோச் பெஹர் டிராபி கிரிக்கெட் 4 நாள் தொடரின் காலிறுதிப் போட்டிகள் ஹூப்ளி, பாட்டியாலா, வயநாடு மற்றும் கோவை ஆகிய 4 இடங்களில் நடக்கிறது. கோவை நவ இந்தியா ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடக்கும் போட்டியில் தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா அணிகள் பங்கேற்றன.
இதில் டாஸ் வென்ற மகாராஷ்டிரா அணி முதலில் பேட்டிங் தேர்வு செய்தது. அணிக்கு சாஹில் பராக் 77 ரன்கள், அனிருதா 30 ரன்கள் எடுத்து நல்லதொரு துவக்கம் அமைத்துக் கொடுத்தனர். டிக் விஜய் பாடில் 81 ரன்கள், சாஹில் நலஹே 65 ரன்கள் எடுத்து நிலைத்து ஆடினர். அனுராக் 102 ரன்கள் எடுத்து சதமடித்து கை கொடுத்தார். மகாராஷ்டிரா அணி முதல் இன்னிங்ஸில் 489 ரன்கள் குவித்தது. தமிழக அணியின் கேப்டன் கார்த்திக் மணிகண்டன் 5 விக்கெட் வீழ்த்தி அசத்தினார். விக்னேஷ் 3 விக்கெட் சாய்த்தார். பின்னர் முதல் இன்னிங்ஸை துவங்கிய தமிழக அணிக்கு ஸ்ரேனிக் 40 ரன்கள் எடுத்து ஆட்டத்தை சுறுசுறுப்படைய வைத்தார். அதைத் தொடர்ந்து ஜோடி சேர்ந்த முகமது அலி 250 பந்துகளில் 99 ரன்கள் எடுத்தார். மாதவ பிரசாத் 267 பந்துகளில் 46 ரன்கள் எடுத்து பொறுமையாக விளையாடினார். மூன்றாம் நாள் முடிவில் தமிழக அணி 3 விக்கெட் இழப்பிற்கு 237 ரன்கள் சேர்த்தது. போட்டியின் கடைசி நாளான இன்று தமிழக அணி 253 ரன்கள் எடுத்து முன்னிலை பெறும் பட்சத்தில் அரையிறுதிக்கு தகுதி பெறும். நான்காம் நாள் ஆட்ட முடிவில் தமிழக அணி முன்னிலை பெறாத பட்சத்தில் ஆல் அவுட் ஆகாமல் இருந்தால் லீக் சுற்றில் புள்ளிகள் அடிப்படையில் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சார்பில் ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கான ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் மாநில அளவிலான போட்டிகள் நடக்கிறது. இதற்காக மாவட்டம் மற்றும் மண்டல வாரியாக அணிகள் பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. கோவை மாவட்ட அளவில் நடந்த பேஸ் 1 முதல் கட்ட இறுதிப் போட்டியில் கோவை ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் திருப்பூர் பிளாட்டோ பள்ளி அணியை வீழ்த்தி இரண்டாம் கட்ட தகுதி சுற்று போட்டிக்கு தேர்வானது. அதைத் தொடர்ந்து நடந்த இரண்டாம் கட்ட தகுதி சுற்று போட்டியில் கோவை ராமகிருஷ்ணா பள்ளி அணி சேலம் ஹோலி கிராஸ் அணியுடன் மோதியது. முதலில் பேட்டிங் செய்த ஹோலி கிராஸ் அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 77 ரன்கள் சேர்த்தது. அணியின் ரித்திஷ் கண்ணன் 41 ரன்கள் எடுத்தார். ராமகிருஷ்ணா அணியின் சூர்யா ராகவன் 3 விக்கெட் வீழ்த்தினார். அடுத்து விளையாடிய ராமகிருஷ்ணா அணியின் கேப்டன் பிரசன்னா 42 ரன்கள் எடுத்து அசத்தினார். அந்த அணி 13.4 ஓவர்களில் 3 விக்கெட் இழப்பிற்கு 80 ரன்கள் எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் ராமகிருஷ்ணா பள்ளி அணி திருநெல்வேலியில் நடக்கவுள்ள இரண்டாம் கட்ட போட்டிக்கு தேர்வானது. ஆங்கில புத்தாண்டையொட்டி மதுரை மீனாட்சியம்மன் கோவில் நடை அதிகாலை 4:30 மணிக்கு திறக்கப்பட்டது. அம்மன் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். அதைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
எப்பவுமே வருஷம் வருஷம் ஜனவரி 1 நான் இங்கே தான் வருவேன். நான் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு தான் போவேன். அதனால் அம்மனை தரிசனம் பண்ணால் என்ன எல்லாமே நல்லாவே நடக்குதா தோணுது. ஸோ அதனால் வருஷம் வருஷம் இங்கே வந்துடுவோம். இந்த வருஷம் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ அதுதான் இங்கே வந்திருக்கோம். காலையில் 4-5 மணிக்கே வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஆனால் 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ 5 மணிக்கு உள்ளே வந்ததுக்கு இன்னும் போக போக இன்னும் அதிகமாக தான் இருக்கும் போல். அது வருஷம் வருஷம் அது குறையல, அது இன்னும் அப்படியே அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்குது. என்ன கொஞ்சம் நிறைய வந்து விஐபி தரிசனம் விஐபி தரிசனம்னு சொல்லிட்டு அது நிறைய உள்ளே போயிட்டுருக்குது. இப்போ மற்றவங்களாம் யாரும் விஐபி இல்லையான்ற மாதிரி ஆகிடுது. ஓகேங்களா? அதை மட்டும் கொஞ்சம் கவர்மெண்ட் கொஞ்சம் பார்த்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
இந்த 2024 வந்து எல்லாருக்கும் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் ஹாப்பியாகவும் பீஸ்ஃபுல்லாக இருந்தது. Happy new year to everyone.
முருகப்பெருமானின் 6வது படை வீடு என போற்றப்படும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி சமேத தெய்வானை அம்பாளுக்கு வெள்ளிக்கவசம் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
இங்க பக்கம்.
முருகப்பெருமானின் 7வது படைவீடு என போற்றப்படும் திருச்சி வயலூர் முருகன் கோவிலில் ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலில் தனுர் மாத பூஜைகள் நடைபெற்றன. ஐயப்ப பக்தர்கள், பழனி பாத யாத்திரை பக்தர்கள் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.
Tiruchendur Subramaniya Swami கோவிலில் அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனைகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். புத்தாண்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் 200 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு புஷ்பாங்கி சேவை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். Madurai SS colony bypass ரோட்டில் உள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் விநாயகர், முருகன், சிவன், அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோவிலில் சிறப்பு அலங்காரத்தில் பெருமாள் அருள் பாலித்தார். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பெருமாளை தரிசனம் செய்தனர். லட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது.
மன்னார்குடியில் தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
காவிரிக்கு 7 TMC தண்ணீர் பற்றாக்குறை காலத்தில் பவானி சாகரிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தற்போது கொடிவேரி அணைக்கு 6 TMC தண்ணீரை சட்டவிரோதமாக விடுவிப்பதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது விவசாயத்திற்கு என்கிற பெயரில் ஆலைகளுக்கும் சாயக்கழிவு பட்டறைகளுக்கும் அந்த முதலாளிகளுக்கு துணையாக இந்த தண்ணீரை பவானி கீழ்பவானி பாசன பகுதிக்கு சாகுபடி என்கிற பெயரில் கொடிவேரி அணை மூலம் திறந்துவிடப்படுகிறது. இதனை உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் தடுத்து நிறுத்தி காவிரி டெல்டாவில் கருகும் பயிரை காப்பாற்றுவதற்கு பவானி அணையிலிருந்து சாகர் அணையிலிருந்து நமக்கு தர வேண்டிய 8 TMC தண்ணீரை கேட்டு பெறுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறோம். ஏற்கனவே கரும்பு உட்பட பொங்கல் பரிசு வழங்குகிற திட்டத்தை இந்த ஆண்டு உடனடியாக துவங்க வேண்டும். பொங்கல் பரிசோடு தேங்காயும் இணைத்து வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். கூட்டுறவு கடனை கடந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு 2021ஆம் ஆண்டு 12,500 கோடி ரூபாய் தள்ளுபடி செய்திருக்கிறார். அந்த 12,500 கோடி ரூபாய் கடனை பெறுவதற்கு விவசாயிகள் தான் செலுத்திய டெபாசிட் தொகை 1200 கோடி. அந்த டெபாசிட் தொகையை இதுவரையிலும் விவசாயிகளுக்கு திரும்ப வழங்காமல் கூட்டுறவு வங்கிகள் முறைகேடு ஈடுபட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு 1200 கோடி ரூபாய் விவசாயிகளுடைய டெபாசிட் பணத்தை திரும்ப வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதற்கு தமிழ்நாடு அரசு மறுக்குமேயானால் தீவிரமான போராட்டத்தில் களமிறங்குவோம்.
புதுச்சேரி நோனாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ், வயது 24. இரவு புத்தாண்டை கொண்டாட நண்பர் ராஜேஷுடன் புதுச்சேரி நகரத்திற்கு வந்தார். மது அருந்திவிட்டு கடலூர் சாலை சந்திப்பில் ரகளையில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த நிர்மல் சாலை ஓரமாக நின்றிருந்தார். போதையிலிருந்த விக்னேஷ் நிர்மலிடம் புத்தாண்டு வாழ்த்து கூறி தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கினார். அவரை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். உருளையன்பேட்டை போலீசார் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வக்கணம்பட்டி காமராஜ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் குகன், வயது 25. இவர் நள்ளிரவில் ஜோலார்பேட்டையில் டீ குடிக்க சென்றுள்ளார். அங்கு வந்த போலீசார் குகனின் பைக் சாவியை வாங்கிக் கொண்டு காலையில் ஸ்டேஷனில் வந்து பைக்கை வாங்கிக் கொள்ள கூறியுள்ளனர். இதை கேட்ட குகன், நான் குடிக்கவில்லை, வாகனத்தை வேகமாகவும் ஓட்டவில்லை என்று கூறியுள்ளார். போலீசார் குகனை தள்ளிவிட்டு பைக்கை எடுத்து சென்றனர். இதனை கண்டித்து இன்று வாணியம்பாடி திருப்பத்தூர் சாலையில் குகனின் குடும்பத்தினர் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜோலார்பேட்டை போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். குகனின் குடும்பத்தார் மறியலை கைவிட மறுத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நைட்டு வந்து இங்கே கேக்கு எங்கள் வீட்டாண்ட வெட்டிட்டு பிரியாணிலாம் செஞ்சோம். சாப்பிட்டு டீ குடிக்கலாம், டீ குடிச்சிட்டு பசங்களுக்கு வாங்கிட்டு வரலான்னு நான் போனேன். அப்போ வந்து போலீஸ் என்ன பண்ணாங்க, நான் வண்டியை வந்து நிறுத்திட்டு இருந்தேன். நிறுத்திட்டு டீயை பார்சல் கட்டி நிற்கும் போது ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து எஸ்ஐ ராஜகுமார் சார் வந்து என் வண்டி எங்கேருந்தா வர, எதுக்குடா வந்தேன்னு கேட்டார். டீ குடிக்கிறதுக்கு வந்தேன்னு. எந்த ஏரியாவிலேருந்து வரேன்னு கேட்டார். இந்த மாதிரி வக்கணமட்டிலேருந்து வரேன். வக்கணமட்டியில் எங்கன்னு கேட்டார். காமராஜர் தெருண்ணா, வண்டி சாவி குடுன்னாரு. குடுன்னு வாங்கின்னு போயிட்டு சரி அவர் வெளியே தான் போவார், நம்ம டீ வாங்கின்னு போகலான்னு பார்த்தா அது வரைக்கும் அவர் சாவி வந்து பிசி சார் கையில கொடுத்துட்டு போயிட்டாரு. அங்கே போய் பார்த்தா அந்த மேடம் மட்டும்தான் இருந்தாங்க. சரி நான் போனது என்ன பண்ணேன், என் வண்டியை வீடியோ எடுத்தேன். என் வண்டியை மட்டும் தனியாக எடுத்தாங்க, தனியாக தூக்கின்னு போய் நிறுத்திருந்தாங்க. அங்கே 25 வண்டி இருந்து 25 வண்டியுமே அவங்க தொடல. என் வண்டியை மட்டும்தான் ஒரு இது பண்ணி தூக்கின்னு போனாங்க. நேராக வந்தாங்க, என் வண்டியை மட்டும் கேட்டாங்க. ஹோட்டல் தெருல 100 கடை இருக்குது, 100 கடையுமே நைட்ல மூடிடுறாங்க. அந்த வாரி பேக்கரி மட்டும்தான் மூடுறதில்ல. ஏன்னா போலீஸ் அதெல்லாம் நைட்டெல்லாம் டீ காஃபி எல்லாம் குடிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம எதிர்ச்சியா குடிக்கிறதுக்கு போனவரான் டீ காஃபி. அதுக்கு வந்து நம்ம வண்டி எதுக்கு புடிச்சுன்னு பண்ணீங்க, நான் குடிச்சிட்டு இருக்கிறேன், எதனா பதில் சொல்லுங்க மேடம்ன்றேன். அதுக்கு டேய் நானா வண்டி பிடிச்சேன் எங்கெல்லாம் கேட்காத அப்படின்னு ஒரு மாதிரி கெட்ட வார்த்தையும் திட்டினாங்க. மயிர் புடுங்கத்துக்கு வீடியோ எடுக்கிற அந்த மாதிரிலாம் கேட்டாங்க. நான் வந்து என் வண்டியை எதுக்கு பிடிச்சின்னு வந்தீங்க, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நான் என்ன பண்ணேன், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல, என் வண்டி எதுக்கு பிடிச்சின்னு வந்தீங்கன்னா கேட்டேன். அதுக்கு உடனே இப்ப என்ன சொல்றாங்க, நீ ஸ்பீடா வந்தேன்னு சொல்றாங்க. அப்ப எந்த வார்த்தையுமே என் கேள சொல்ல, நான் வண்டி வந்து காத்தால வாங்கிக்கணும்னு சொல்ல, வண்டி அவங்க பாட்டு வண்டி சாவி இல்ல, வண்டி சாவி இல்ல சார் எத்துன்னு போயிட்டு இருக்கிறாரு, ஆத்தூர் குப்பம் போயிட்டு இருக்கிறாரு அப்படி இப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா நான் வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பாக்குறேன், வண்டியே காணோம். ஆட்டோக்கார அண்ணாங்கிட்டலாம் கேட்டா வண்டி அந்த போலீஸ் ஏத்துன்னு போயிட்டாரு, உங்ககிட்ட பேசியிருந்தாரு, அந்த பிசி தான் வச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து நான் என் வண்டிக்காண்டி தான் நான் இங்க வந்து சாலை மறியல் பண்ணேன். இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, இப்போ உடனே நம்பர் பிளேட் இல்ல அப்படின்னா, முன்ன கொட்டையத்துலயே நம்பர் பிளேட் இருக்குது, வண்டி புக்கு யாருதுன்னு கேட்டு ஃபர்ஸ்ட் மிரட்டினாங்க, வண்டி யாருதுன்னு. வண்டி எந்த தான் புக்கெல்லாம் இருக்கு, அப்ப நாளைக்கு வந்து எடுத்துக்கோ இப்ப சொல்றாங்க. வண்டி புக்கெல்லாம் இருக்குது இல்ல, இன்னைக்கு வந்து எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி. இப்ப எல்லா பழியும் நான் தான் தப்பு செஞ்ச மாதிரி என் மேல போறாங்க. அங்க இருக்கிறதுல பாதிக்கு பாதி பேர் குச்சிட்டு இருந்தாங்க. குச்சிங்களெல்லாம் விட்டுட்டு என்ன மட்டும் தான் அந்த கேள்வி கேட்டாங்க, குச்சிட்டுக்கிறியா என்ன பண்ண அந்த மாதிரி கேள்வி எல்லாம் என்னதான் கேட்டாங்க.
நீலகிரி மாவட்டத்தில் 14 கிராமங்களில் படுகை இன மக்களின் ஹெத்தையம்மன் கோயில் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ஜெகதலாவிலிருந்து ஹெத்தைக்காரர்கள் தாய் வீடான கொதுமுடி கோயிலுக்கு பாரம்பரிய உடையணிந்து செங்கோலுடன் சென்றனர். கோயிலில் தயாரான பாரம்பரிய சேலை அம்மனுக்கு சாத்தப்பட்டது. மடியறை கோயிலில் இருந்து ஹெத்தையம்மன் கோயிலுக்கு அம்மனை பூசாரி தலையில் சுமந்து வந்தார். ரோட்டில் விரித்து வைத்த வேட்டிகள் மீது ஹெத்தைக்காரர்கள் நிற்க பக்தர்கள் தரையில் விழுந்து வழிபட்டனர். ஜெகதலா கோயில் அடைந்ததும் அம்மனுக்கு காணிக்கை செலுத்தி வழிபட்டனர். தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது.